ஹலோ ஹாய், இது பார்த்திங்கன்னா நம்ம ரீசெண்டாக coimbatore PSG matriculation ஸ்கூல்கிட்ட பண்ணியிருக்க ஒர்க் தான் இது. இது பார்த்திங்கன்னா ஒரு பழைய பேக்கரி இது. ஸோ இதை நம்ம எல்லாம் பிரிச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து பஃப் பேனல் ஷீட் போகிற மாதிரி நம்ம கஸ்டமர்கிட்ட பேசியிருக்கோம். இதை பார்த்திங்கன்னா இதில் எல்லாம் சிமெண்ட் ஷீட்டு போட்டிருந்தது, பழைய ஷீட்டு ஒரு 40-45 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்த ஸ்ட்ரக்சர் ஒர்க் மாதிரி இது. அந்த ட்ரெஸ்ஸு அது எல்லாமே டோட்டலாக டிஸ்மேண்டில் பண்ணிட்டு இருக்கிற அந்த எல்லாங்களை வச்சு அதை ட்ரெஸ் மட்டும் ரெடி பண்ணிட்டு நம்ம பஃப் பேனல் ஷீட்டுக்கு தேவையான பர்லின் அதெல்லாம் நம்ம டியூப் ஸ்ட்ரக்சரில் போட்டுக்கலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் தான் இது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த வால் மேலேயே நம்ம பேஸ் பிளேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அதிலேயே நம்ம வெல்டிங் பண்ணியாச்சு. ஸோ அந்த இருந்த ஆங்கிள்லேயே பார்த்திங்கன்னா ட்ரெஸ் ஒர்க்கெல்லாம் ரெடி பண்ணி நம்ம ஃபிக்ஸும் பண்ணியாச்சு. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு 70க்கு 35 அந்த ரேஞ்ச் வரும். மேக்ஸிமம் ஒரு 3500 sq. ft பக்கம் வந்துடும் உங்களுக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இதில் அந்த ட்ரெஸ் ஒர்க்கு, பர்லின் அந்த மாதிரி எல்லாமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பெயிண்டிங்கும் பண்ணியாச்சு. பிளாக் கலர் பெயிண்ட் பண்ணியிருக்க பஃப் பேனலுக்கு. இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்க பஃப் பேனல் திக்னஸ் பார்த்திங்கன்னா 15 mm திக்னஸ்ஸு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஏர் ரிட்ஜஸ் வச்சுட்ருக்கோம். கீழே இந்த பஃப் பேனலோட ஜாயிண்ட் தெரியாமல் இருக்கிறதுக்காக வச்சுருக்கோம். அப்போ தான் பார்க்க ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஷீட்டும் அடிக்க ஆரம்பிச்சு. ஷீட்டோட திக்னஸ் பார்த்திங்கன்னா 15 mm JSW sheet use பண்ணியிருக்குது டாப்பில். பாட்டம்லேயும் JSW 30 mm திக்னஸில் யூஸ் பண்ணியிருக்குது. ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு சைடு கம்ப்ளீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா நம்ம ரிட்ஜஸ் செட் பண்ணுறோம். இது எதுக்கு இந்த மாதிரி டைப் ரிட்ஜஸ் வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் ஏசி ஏதாவது அந்த கடைக்குள்ளே வந்தாலும் நமக்கு லீக்கேஜ் இருக்காது. கீழே இருக்க ஷீட்னாலேயும் வராது. ப்ளஸ் நமக்கு இந்த மாதிரி ரிட்ஜஸ் வச்சாச்சுன்னா சுத்தமாக லீக்கேஜும் வராது. எதுவும் குப்பையெல்லாம் போய் அடைக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி. ஏன்னா நம்ம மேலே டாப்பில் ரிட்ஜஸ் இப்போ 10 அடிக்கு ரிட்ஜஸ் இருக்கும், அது பார்த்திங்கன்னா தெரியும். அந்த மாதிரி வச்சாச்சுன்னா நமக்கு அந்த குப்பை அந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும். இதில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் வராது. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சைடு கம்ப்ளீட் பண்ணி இன்னொரு சைடும் ஷீட் ஏற்ற ஆரம்பிச்சாச்சு. சைடில் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ரெயின் வாட்டர் கட்டுரு வச்சுருக்கோம். பார்த்திங்கனாலே தெரியும், லெஃப்ட் சைடில் ரெயின் வாட்டர் கட்டுரு தெரியும். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம ஷீட்டெல்லாம் ஏற்றி கம்ப்ளீட் பண்ணியான்னு வெளியே ஒரு 2 அடிக்கு மட்டும் இழுத்து விட்ருக்குது. ஏசிபி கிளாடிங் வருது. ஸோ அதனால் இப்போ பார்த்திங்கன்னா ஷீட் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. என் கேப் வைக்கிறது, ஷீட் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அந்த பார்டர்லலாம் பார்த்திங்கன்னா அந்த இனி இது சிவில் ஒர்க்கில் பேக் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த கேப் மட்டும் அது மட்டும் ஃபில் பண்ணியாச்சுன்னா ரூஃபிங் ஒர்க் நம்மளது எல்லாம் கம்ப்ளீட் ஆச்சு. ஃபுல் ஸ்க்ரூ மட்டும் பண்ண வேண்டியது இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், மேலே இந்த ஜாயிண்ட் பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் எல்லாம் எந்த அளவுக்கு நீட்டாக வந்திருக்குன்னு நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இந்த சைடெலாம் இப்போ பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஜாயிண்ட்டெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாம் பேக்கிங் ஒர்க் போயிட்டுருக்குது.
அடுத்து ஷட்ரு மாட்டணும் இது ஃப்ரண்ட்டில். ஸோ இது பார்த்திங்கன்னா எல்லாமே ஷட்ரு மாட்டியாச்சு. ஷட்ரு மாட்டிட்டு தான் ரெயின் வாட்டர் கட்ரு. இதுதான் ரெயின் வாட்டர் கட்ரு பார்த்திங்கன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பைப்பெல்லாம் போட்டு கொடுத்துருக்குது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் அதில் தண்ணி லீக் ஆகுங்க. அந்தளவுக்கு நல்லா போல்ட் நட்டெல்லாம் போட்டு ஜாயிண்ட்டெல்லாம் இது பண்ணியிருக்கு. ஷர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று 16 அடி ஷர்ட்டும் வரும் உங்களுக்கு. எல்லாமே கியர் டைப் தான். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதிலெல்லாம் இந்த இருக்கிற இந்த எல்லோ கலர் பெயிண்ட் அடிச்சிருக்க பைப் எல்லாமே ட்ராக் லைட் மாட்டுறதுக்காக ஃபிட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இந்த கோயம்புத்தூர் ஜூடியோ லூலு மாலெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க டைப்பில் தான் இவங்களுக்கு எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த அந்த இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுலேயே தெரியும் உங்களுக்கு லைட் மாட்டியிருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பஃப் பேனல் போடுறதுனால உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னால், எவ்வளோ மழை அடித்தாலும் உங்களுக்கு சத்தமும் கேட்காது, வெயில் காலத்தில் ஹீட்டும் உங்களுக்கு இறங்காது. நீங்கள் அது எந்த ஒரு இதுக்குமே பில்ட் பண்ணலாம். இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ரெயின் வாட்டர் கட்டு இந்த நம்ம வாக்வேலையும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஃபினிஷிங் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஜாயிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே மேலாப்பில் வைப்பாங்க. நம்ம எல்லாமே போல்ட் போட்டு ஸ்க்ரூ பண்ணுவோம். சைடில் பாட்டமில் மூணு சைட்லேயும் போல்ட்டை போட்டு நம்ம நல்லா ஸ்க்ரூ பண்ணிடுவோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ரூஃபிங் ஒர்க் பண்ணணும், எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி, நாங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சைட்டை அளந்துட்டு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரோம். உங்களுக்கும் ஏதாவது இந்த மாதிரி பஃப் பேனல் ரூஃபிங் ஒர்க் பண்ணணுன்னா YAB roofing and engineer contact பண்ணுங்கள். Thank you.